Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக பிரதமர் மோடி அவர்கள் எல்லா பிரச்சாரத்திலையுமே முஸ்லிம் இடஒதுக்கீடுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில திடீரென களம் மாறி இருக்கிறது, காட்சி மாறி இருக்கிறதாக பார்க்க முடியுது. ஆர் எஸ் எஸ் உடைய தலைவராக இருக்கக்கூடிய மோகன் பகவத் எலக்ட்ரோரல் பாண்டு குறித்தெல்லாம் எந்த கருத்தையுமே சொல்லவே இல்லை. திடீர்னு வந்து இடஒதுக்கீடு, நாங்க வந்து பிரிட்டிஷ் முடிஞ்சது சுதந்திரம் கிடைச்சதுல இருந்தே நாங்க இடஒதுக்கீடுக்கு ஆதரவாக தான் இருக்கிறோம், நாங்க இடஒதுக்கீடு எதிரானதுன்னு சொல்லி பொய்யை பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். இன்னொரு பக்கம் மோடி அவர்கள் ஒவ்வொரு முறையும் நாங்க நானூறு தொகுதியை வெற்றி வெற்றி பெறுவோம் வெற்றி பெறுவோம் என்று சொல்கிறார். ஆனா இன்னொரு பக்கம் அமித்ஷா அவர்களோ ரெண்டு கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு, bjp க்கு நூறு தொகுதிகள் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் என்று இன்டர்னல் சர்வே எங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப ரெண்டு கட்ட தேர்தல்ல தொண்ணூறு சீட் இப்பயே காலின்றார், அப்புறம் எப்படி நானூறு சீட் கிடைக்கும் என்ற வாதம் வைக்கப்படுது. இந்த ரெண்டுக்கும் உங்களுடைய பதில் என்ன?
இல்ல, ரெண்டு கட்ட தேர்தல், நீங்க மூணாம் கட்டத்தையும் சேர்த்துக்க வேண்டியதுதான். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை பிரச்சாரம் முடியுது. இன்னும் மிஞ்சி போனா ஒரு ஹார்ட்லி சிக்ஸ் டேஸ் இருக்கு. அப்போ மூணு கட்ட தேர்தலில் கிட்டத்தட்ட முந்நூறு தொகுதி செமிஃபைனல்ஸ்னு வச்சுக்கலாம் நீங்க. அப்ப கிட்டத்தட்ட இந்த முந்நூறு தொகுதியில bjp க்கான வெற்றி வாய்ப்பு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து பிப்டி பர்சன்ட்லாம் இல்லை, அது எல்லாருக்குமே தெரியும். அப்போ நானூறு தொகுதிங்கிறதெல்லாம் அதெல்லாம் பகல் கனவு, நடக்கவே நடக்காது. முந்நூறு முந்நூறும் பகல் கனவு தான், நடக்கவே நடக்காது. இது இன்டர்னல் சர்வே எல்லாரும் எடுத்திருக்காங்க, bjp மட்டும் எடுக்கல, எல்லாரும் எடுத்திருக்கிறாங்க. நீங்க ஒரு கட்சிக்கு எதிராகவோ ஆதரவாகவோ உணர்வு இருக்கணும்னா அந்த உணர்வை அளப்பதற்கான கருவி என்பது இன்றைய காலகட்டத்துல சோசியல் மீடியா தாங்க. மெயின் மீடியா பெரிய பெரிய முதலாளிகள் இல்ல ஆளுங்கட்சிக்கு அனுசரணையாக உள்ளவர்கள் அவர்கள் வந்து அந்த மெயின் மீடியால இருப்பாங்க. அதெல்லாம் நீங்க வந்து மாற்று கருத்துலாம் பண்ண முடியாது. பத்திரிகைகளோ இல்ல வந்து தொலைக்காட்சிகளோ அப்படிதான் இருக்கும். ஆனா மக்கள் வந்து எப்படி இருக்காங்கிறதான கேள்வி. அப்போ எது மக்கள் ஊடகம்? இன்றைக்கு மக்கள் ஊடகம் வந்து சமூக ஊடகம் தாங்க. அதனாலதான் நான் அந்த சோசியல் மீடியான்னே சொல்றோம். அப்போ சமூக ஊடகங்களோட வீச்சு, அதற்கான அந்த அவங்களுக்கு கிடைக்கிற அந்த வியூஸ், இதெல்லாம் நம்ம கம்பேர் பண்ணலாம்ல. அதானே உண்மையான கம்பேரிசனா இருக்க முடியும். அப்போ தமிழ்நாடு, ஈவன் குஜராத் மீடியாஸு, இப்படி ப ஹிந்தி மீடியா, சோசியல் மீடியா, இப்படி எல்லாத்தையும் நீங்க வந்து ஒரு டேபுலேஷன் கீழே கொண்டு வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட் வந்து ஆன்டி bjp, ஆன்டி modi, மோடியை தோல் உரிச்சு தொங்க விட்டுட்டு இருக்காங்க. அப்போ எப்படி வந்து அதுதானே காமன் மேனோட உணர்வா இருக்கு. ஏன்னா because அதுல எல்லாத்துலயும் கமெண்ட்ஸ் வருது, எல்லாத்தையும் நம்ம பாக்குறோம். சரி, இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ வருது, அது சும்மா ஒரு இட்டு கட்டின வியூ பூஸ்ட் பண்ணிட்டாங்க வியூ எல்லாம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் அதே தானே அடுத்தாப்புலயும் அதே வியூ தானே வருது, தொடர்ந்து வருதுல்ல. அப்போ இந்த நாட்டோட பல்வேறு மொழிகள், ஹிந்தி வந்து பல மாநிலங்களில் பேசப்படுகிற மொழி, அதனால நம்ம முக்கியத்துவம் தரோம். தமிழ், தெலுங்கு இதெல்லாம் நீங்க எடுக்கணும். எல்லா சோசியல் மீடியாவும் ஒன்று போல் எப்படி வந்து மக்களின் விருப்பத்தை பிரதிபலிக்கின்றன, அந்த மக்களின் விருப்பம் என்ன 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 என்னன்னா நம்மளாம் பேசுறதுதான். bjp ஆட்சிக்கு வந்தா கான்ஸ்டியூஷன் போயிடும், bjp க்கு ஆட்சிக்கு வந்தா இடஒதுக்கீடு போயிடும், வேலையில்லா திண்டாட்டம் கடுமையா இருக்கு, விலைவாசி உயர்வு எங்கேயோ இருக்கு, ஆர்மி ரெக்ரூட்மெண்ட் பாலிசி ராங்கு, இப்படி நம்ம என்னெல்லாம் பேசுறோமோ, இங்க தமிழ்நாட்டுல என்ன பேசுறோமோ அதைத்தான் வந்து பிற மாநிலங்களையும் பேசுறாங்க அவங்கவுங்க மொழியில. அது சோசியல் மீடியால பிரதிபலிக்கும். அப்படி இருக்கும்போது இவர் எப்படி அமித்ஷா நூறுல கூட எப்படிங்க ஜெயிக்க முடியும்? தொண்ணூத்தொன்னு நீங்க சொல்ற கணக்கு சரிதான், நூறுலயே படிக்கு பாதி போயிருச்சு. அப்ப அட்மிஷன் செல்ஃப் அட்மிஷனே பாதி தான் அப்படின்னா மொத்தம் இருக்கிற ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி, அப்ப பாதினாலே அது இருநூத்தி எழுபது தான் வரும். அப்ப எப்படி முந்நூறு தனியா வர முடியும்? அதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறது நமக்கே தெரியுது. அது முன்னூத்தி எழுபதுல அவங்க டார்கெட்டு. ஆக இருநூத்தி எழுபதுங்கிறது இருநூத்தி இருபதா குறையிறதுக்கு வாய்ப்பு எப்போதுமே உண்டு இல்லை. பிரைட்டா தெரியுதுங்க அது எல்லாமே. பட்
இந்த நூறுமே கூட்டணியோட சேர்த்துதான் வரும்ன்றாரு.
ஆமா, ஆனா bjp கூட்டணிங்கிறதுங்க முதல்ல இருந்தே வந்து அது ஒரு கூட்டணியே இல்லை, எக்ஸப்ட் சிவசேனா. அப்புறம் நிதிஷ்குமாரோட கூட்டணிங்கிறது bjp க்கு மைனஸ் பாயிண்ட். மற்றபடி எல்லாமே சின்ன சின்ன கட்சி. இந்தியா கூட்டணியோட கூட்டணி கட்சிகள் எல்லாமே மாநில கட்சிகள், எல்லாம் மாநிலத்துல ஆளுங்கட்சியா இருக்கு, இல்லைன்னா முக்கிய எதிர்கட்சியா இருக்கு. அதனாலதான் congress ஏ முந்நூறு இடத்துல நிக்க முடியுது. சரி, congress கட்சிக்கு முந்நூறு இடத்துக்கு மேல நிக்க முடியலையே. ஏன்னா காரணம் என்ன, விட்டு கொடுக்க வேண்டியது இருக்குல்ல, வின்னபிலிட்டியை பேஸ் பண்ணி சீட்டு பங்கீடு, தொகுதி பங்கீடு. bjp க்கு அந்த தொகுதி பங்கீடு பிரச்சனையே ஏன் இல்லை? ஏன் இல்லைன்னா கூட்டணி கட்சி கேட்கல. அவ கூட்டணி கட்சியோட டிமாண்ட் இருந்தா தானே உங்களுக்கு வந்து தொகுதி உங்களுக்கு குறையும். நீங்க நீங்க மேஜர் பார்ட்னருங்க, கையில இவ்வளவு தொகுதி இருக்கு, கூட்டணி கட்சி எல்லாம் கடுமையான அழுத்தம் கொடுக்குது, நீங்க கொடுத்தா ஆகணும். அழுத்தமே கொடுக்கலன்னா நீங்க கொடுக்க வேண்டியதே இல்லை, நீங்க நானூத்தி ஒன்பது கூட போட்டி போடலாம், அதானே bjp நடக்குது. அப்படின்னா கூட்டணி பலமே இல்லைன்னு தானே அர்த்தம். ஆர்எஸ்எஸ் அடிப்படை கொள்கையே வந்து அது இந்துத்துவா பேஸ்டுங்க. இடஒதுக்கீடோட அடிப்படை சமூக நீதி மற்றும் அது ஜாதி அடிப்படையிலானது. இடஒதுக்கீடுங்கிறது எல்லா ஜாதிகளுக்கும் உரிய முக்கியத்துவம் கொடுத்து அவங்க அவங்க வந்து முன்னேறணும். சுதந்திர இந்தியாவில சுதந்திரம் ஏற்பட்டதுல இருந்து நம்மளோட கம்யூனல் ஜிஓ, முத்தையா முதலியார் கம்யூனல் ஜிஓ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, நூறு வருஷம் ஆக போகுது. எப்போ ஒரிசாவிலிருந்து கன்னியாகுமரி வரைக்குமான அவ்வளோ பெரிய நிலப்பகுதிக்கு நம்ம கொண்டு வர்றோம். அதை நம்ம தான் இந்திய அரசியல் சாசனத்துக்கே அந்த விழிப்புணர்வை கொடுத்தோம். பிராமணர்கள், பிராமணர் அல்லாதோர், அதுக்கு பிறகு வந்து இந்தியன் கிறிஸ்டியன்ஸ், இஸ்லாமியர்கள், எல்லாத்துக்குமான இடஒதுக்கீடுங்க. அந்த பழைய இதை படிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமிப்பா இருக்கும். இவ்வளவு தூரம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி திங்க் பண்ணியிருக்காங்களான்னு நினைக்கவே ஆச்சரியமா இருக்கும். அப்போ அப்போ ஆர்எஸ்எஸ் என்ன சொல்லிட்டு இருந்தது? இது தவறு, இந்து மதத்தை ஒற்றுமைப்படுத்தணும்னா ஜாதி அடிப்படையில எதுவுமே இருக்கக்கூடாது.
அப்ப இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவங்க. அப்ப இடஒதுக்கீட்டுக்கு எதிரானது ஆர்எஸ்எஸ்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா எல்லாருக்குமே தெரியும். ஸோ bjp இடஒதுக்கீட்டுக்கு எதிரானது. அதை விடுங்க, bjp யோட தாய் ஸ்தாபனம் பாரதிய ஜனசங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு காலேஜ் டேஸ்ல அவங்க மதுரையில நிக்கிறாங்க. தீபம் சின்னம், விளக்கேற்றும் விளக்கு சின்னம். இடஒதுக்கீட்டுக்கு எதிராக தான் பேசிட்டு இருந்தாங்க. எத்தனையோ கூட்டங்கள், ரெண்டாயிரம் ஓட்டம் மூவாயிரம் ஓட்டம் வாங்கினாரு கேண்டிடேட்டு. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, அது அவங்களோட ஒரிஜினல் கொள்கை அதுதான். இன்ஃபேக்ட் அவங்க இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவா பேசுனாங்கன்னா அவங்களோட ஒரிஜினல் ஓட் பேங்க் அவங்களுக்கு போகும். மண்டல் கமிஷன் வரும்போதுங்க congress கட்சி முதல்ல மண்டல் கமிஷன் எதிர்த்தது விபி சிங் காலத்துல. அதுக்கு பிறகு வந்து ராஜீவ்காந்தி படுகொலை, அப்புறம் நரசிம்மராவ் வரும்போது மண்டல் கமிஷனை வந்து அவர் வலிமைப்படுத்திட்டார். அப்போ மண்டல் கமிஷனை யாரெல்லாம் எதிர்த்தாங்கன்னு ஒரு லிஸ்ட் எடுங்க, bjp ஃபோர் ஃப்ரண்ட்ல இருக்கும். அப்படின்னா அவங்க எப்படி அதுல இருந்து மாற முடியும்? மாறினாங்கன்னா அவங்களோட அந்த அப்பர் காஸ்ட் ஓட்டு வங்கி, bjp யோட ஓட்டு வங்கியில முக்கியமான ஓட்டு வங்கி ஒண்ணு மத ரீதியான ஓட்டு வங்கி, ரெண்டாவது அப்பர் காஸ்ட் ஓட்டு வங்கி. இந்த ரெண்டும் அவங்களுக்கு முக்கியம். அப்புறம் upper middle class, very high upper middle class, அவங்க எல்லாருமே இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவர்கள் தான். அப்ப bjp இடஒதுக்கீட்டுக்கு எதிரானது தான். இப்போ தேர்தல் பயத்துல, இந்த தோல்வி பயத்துல இப்படி மாத்தி மாத்தி பேசும்போது அவங்க இருக்கிறதையும் இழந்துருவாங்கிறது தான் என் கருத்து.
சார், சென்ற நேர்காணல்ல சூரத் தேர்தல் குறித்து நம்ம பேசும்போது மேட்டர் உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக போகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போலவே தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்கள் நோட்டா வழக்கை சுட்டிக்காட்டி தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில மறுபடியும் இன்னொரு சூரத் ஏற்பட்டிருக்கிறது. இந்தூர்ல கடைசி நாள்ல வேட்புமனு பரிசீலனை பண்றத கடைசி நாள்ல வாபஸ் வாங்கியிருக்கிறாரு congress வேட்பாளர். அவர் ஒரு ஆள் வாபஸ் வாங்கினா பரவாயில்ல, சூரத்தை போலவே ரெண்டு டம்மி வேட்பாளர்களுடைய வேட்புமனுமே நிராகரிக்கப்படுகிறது. அங்க மத்திய பிரதேசத்துறை அமைச்சராக கூடிய கைலாஸ் விஜய்வர்கியா அவரை கார்ல கூட்டிட்டு போய் பாஜகவில் இணைந்து விட்டார் அப்படின்னு சொல்லி சொல்வதால நம்ம பார்க்க முடியுது. ஏற்கனவே பாஜகவுடைய வேட்பாளர்கள் நானூத்தி பதினேழு பேர்ல நூத்தி பதினாறு பேர் பிற கட்சி சேர்ந்தவர்கள். இப்ப வேட்பாளர்களையுமே பிற கட்சி சேர்ந்தவர்களையுமே வாபஸ் வாங்க வச்சு bjp யில சேர்க்க வைக்கிறாரு பிரதமர் மோடி. எப்படி சார் பாக்குறீங்க? தோல்வி பயத்தில் பிரதமர் மோடி உச்சகட்டத்துல இருக்கிறாருன்னு சொல்லி பார்க்கலாமா?
அழுகுனி ஆட்டங்க, தோத்தாங்குழி ஆட்டம் தான், ஆட்டையை கலைக்கிறதுக்கான முயற்சி. சரி, அடிப்படையிலங்க நோட்டா வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல வரும்போது அது வந்து ஒரு ஃபிக்ஷனல் கேண்டிடேட். அதாவது ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியிலையும் ஒரு கேண்டிடேட் நிக்கிறாருன்னா அவர் நோட்டா, திருவாளர் நோட்டா. என்ன காரணம்னா அதுக்கு முன்னாடி அந்த ப்ரொவிஷன் கிடையாது. அப்போ யார் பேர்லயும் திருப்தி இல்லைன்னு சொல்லும்போது நோட்டா வருது. அப்போ எல்லா கேண்டிடேட்டும் வாபஸ் வாங்கிட்டாலும் நோட்டா இருப்பாரு. இப்போ வந்து வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்ட சூரத்துல ஒரு bjp கேண்டிடேட்னா bjp கேண்டிடேட் வர்சஸ் நோட்டான்னு நீங்க அதை கொண்டு வரணும், வேற வழியே கிடையாது. இல்லைன்னா உச்சநீதிமன்றம் வியாக்கியானம் கொடுக்கணும். அதை எப்படி இவங்க அதை சமாளிப்பாங்கன்னு தெரியல. இல்ல தேர்தல் முடிகிற வரைக்கும் இழுத்தடிச்சிருவாங்களாங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு.
இதுல வந்து congress வேட்பாளரை bjp க்குள்ள கொண்டு வந்து congress ல இருக்கிற மாற்று வேட்பாளரையும் வந்து நிராகரிச்சு, இன்னும் அதுக்கு பிறகு நிறைய இண்டிபெண்டன்ஸ் இருப்பாங்க, அவங்க அவங்கள என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அப்ப இது எல்லாமே வந்து ப்ரீ பிளான்டா இருக்கு. பட் நாட்டு மக்கள் இதெல்லாம் பார்த்துட்டு தாங்க இருப்பாங்க. அப்ப இயல்பாக நான் உங்களுக்கு இந்த உதாரணம் சொன்னேன்னு தெரியல, ரெண்டாயிரத்தி ஒண்ணு புவனகிரியில ஜெயலலிதா வேட்புமனு நிராகரிப்பு, மாற்று வேட்பாளர் வேட்புமனு நிராகரிப்பு, கடைசியில வந்து சுயேட்சை சின்னம் ஒருத்தர், வாழைப்பழ சின்னம், அவர் பேர் அருள். இந்த அருள் வந்து அதிமுக ரிபல், அவரை வந்து அதிமுக வேட்பாளரை அறிவிச்சு அவர் ஜெயிச்சாரு வாழைப்பழ சின்னத்துக்கு ஜெயலலிதா ஓட்டு கேட்டு. காரணம், மக்களுக்கான மக்கள் வந்து அதெல்லாம் ரொம்ப புரிஞ்சுக்கிறாங்க எளிதில். இத்தனைக்கும் ஜெயலலிதா வேட்புமனு நிராகரிப்புல ஒரு வேலிட் ரீசன் இருந்துச்சு. என்னன்னா அவங்க வந்து தண்டனை பெற்றவர்கள். So for being member, for being chosen as a மெம்பர்ல அந்த சோசன் அஸ் அ மெம்பருக்கு ஆன டிஸ்குவாலிஃபிகேஷன் அது. அப்போ இது வந்து எந்த டிஸ்குவாலிஃபிகேஷனும் இல்லாம ஒருத்தன் வந்து அபிஷியல் கேண்டிடேட்டு அவன் congress ரேலியில கலந்துக்கிட்டு நேரா வந்து வேட்புமனு வாபஸ் வாங்குறான் அப்படின்னா அந்த ஒரு இன்டியூஸ்மெண்ட் இருக்கு இல்லைங்களா, அதாவது ஒருவனை வந்து இழுக்கிற இன்டியூஸ்மெண்ட், அந்த இன்டியூஸ்மெண்ட்ல அப்படிதான் இது போகுது, நல்லாவே தெரியுது. அப்போ bjp என்ன நினைக்க முயற்சிக்குது, அவங்களுக்கு தோல்வி கலை இருக்கு, நல்லாவே தெரியுது. அப்போ இந்த மாதிரியான ஒரு வாங்கப்பட்ட வெற்றிகள் மூலமாக தோல்வி பிம்பத்தை நேராக்க முயற்சிக்கிறாங்க. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். பாருங்க, bjp க்கு எடுத்த எடுப்புலயே ஒரு ஒருத்தர் ஜெயிச்சிட்டாரு எம்பி, bjp எம்பி. அப்ப நோட்டா இருக்கையா, அதை பத்தி எல்லாம் கேள்வியே கிடையாது. அது நீங்க கோர்ட்ல போய் பார்த்துக்க. இயல்பாகவே நீ அப்போ வந்து எப்படினாலும் நீ தேர்தல் நடத்தி தானே ஆகணும், நோட்டா பட்டன் இருக்க, அது கோர்ட் மேட்டருங்க. இப்போ bjp ஜெயிச்சிட்டாரு, தேர்தல் நடத்த அதிகாரி சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாரு, அவ்வளவுதான், கதை முடிஞ்சது. bjp க்கு முதல் வெற்றி இமாலய வெற்றி. இது வட இந்திய ஊடகங்கள் பூராமே இப்படிதான் சொல்லுது. இப்போ இதையும் அப்படிதான் சொல்ல போறாங்க. ஆக ஒட்டுமொத்தத்துல இதெல்லாம் வந்து இந்தியாவோட ஜனநாயகத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது, அதை காமன் மேன் உணராம இருப்பானா? உண்மையிலேயே புத்திசாலி யாரு தெரியுமாங்க? வாக்காளன் தான். உயிரை வேணாலும் கொடுப்பான், ஓட்டை போடவே மாட்டான். எத்தனை இதை நம்ம பார்த்துருக்கோங்க. எம்ஜிஆர் வந்து வெற்றி வாய்ப்பை இழக்கலையா, கலைஞர் வெற்றி வாய்ப்பை இழக்கலையா, ஜெயலலிதா அவர்களே தோற்று போகலையா? ஏன் அந்தந்த நேரத்துல வாக்காளர்கள் அவ்வளவு விழிப்புணர்வா இருக்காங்க. அப்பெல்லாம் பணம் நடமாட்டம் இல்லாம இருந்திருக்குமா? ஆளுங்கட்சி தன் பணப்படத்தை பிரயோகிக்காம இருந்திருக்குமா? எப்படி திண்டுக்கல் தேர்தலில் எம்ஜிஆர் வெற்றி பெற்றார்? ஆளுங்கட்சிகளை எல்லாம் எதிர்த்து மக்கள், வாக்காளர்கள். So average intelligence of voter is greater than the Integrated intelligence of all the other parties. சாதாரண வாக்காளனோட அறிவுங்கிறது மிக மிக அதிகம். bjp அதை உணர மறுக்குது.
இடஒதுக்கீடுக்கு எதிராக பேசி வந்த ஆர் எஸ் எஸ் திடீரென இடஒதுக்கீடுக்கு ஆதரவாக பேசி பின்வாங்கி இருப்பதையும் நம்ம பார்க்க முடியுது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது தேர்தல் தோல்வி பயம் என்பது பாஜகவிற்கு வந்திருப்பதுதான் புரிஞ்சுக்கிற முடியுது. மக்கள் மன்றமும் அதுதான் யோசிக்கிறது என்பதையும் ஆணித்தரமாக நம்ம நேயர்களுக்கு எடுத்துக் கூறினீங்க. நிகழ்ச்சி கலந்துண்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.